ஸோ மக்களே, குட் ஆஃப்டர்நூன், மதிய வணக்கம். ஸோ ஏவி கிளியராக இருக்கா? ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ எதுக்காக இந்த வீடியோஸ்? ஃபஸ்ட்டு ஏன் அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போகிறோம்? குரூப் 2ஓட மெயின்ஸ் ரிசல்ட்டு தான் நம்மளோட லைஃபாக இருக்கா, இல்லை இந்த எக்ஸாம்ஸில் நம்மளால் கிளியர் பண்ணலை அப்படின்னா ஒட்டுமொத்த லைஃபும் காலி ஆகிடுச்சா? இந்த மாதிரி நிறையா கேள்விகள் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நேற்று ஏன் இந்த வீடியோ உடனே போடலை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிட்டத்தட்ட ஒரு 52,000 பேர் இந்த எக்ஸாம் எழுதுனாங்க குரூப் 2ஓட மெயின்ஸு. அதில் செலக்ட் ஆனவங்க TNPSC சைட்லேருந்து சொல்லப்பட்டது 1:3 வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் 1:2.5 வந்து நான் இன்டர்வியூக்கும் எடுத்திருக்கோம். TNPSCயோட அந்த வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் இப்போ கூட போய் ப்ரெஸ் ரிலீஸில் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு 12,000 பேர் வந்து ஓகே ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நினச்சோம். அந்த 483 பேர் தவிர மீதி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம உள்ளே போகிறோமா இல்லையா அப்படின்னு ஸோ அடுத்த 2-3 மாதம் அந்த வாய்ப்புகள் அவங்க யோசிச்சுட்டு தான் இருக்கணும். அடுத்த 2 மாதம் ஒன்று. இதில் இல்லாத இன்னொரு கேட்டகரி ஏறக்குறைய 40,000 பேர் இந்த எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வரும் அப்படின்னு நம்பிட்டு இருந்த ஒரு 40,000 பேர் அந்த ஜோனுக்குள்ளே வரல அப்படின்னு நேற்று ரிசல்ட்டு பார்த்த உடனே நிறையா பேருக்கு மைண்ட் என்ன இருக்குன்னா, டக்குன்னு என்னடா அது நம்ம 40,000 பேருக்கு ரிசல்ட்டே வரலையே, கிட்டத்தட்ட 2 வருஷமாக இந்த ப்ராசஸில் நம்ம இருந்தோம். ஏன்னா 2022 மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. கிட்டத்தட்ட 2 வருஷமாக இந்த ப்ராசஸில் நம்ம இருந்தோம். இந்த 2 ஆண்டுகளோட உழைப்பு நம்மளுக்கான ரிசல்ட் இப்படி இருக்குது அப்படின்னு நிறையா பேர் யோசிச்சிருப்போம். ஸோ அதை நேற்று ஃபுல்லாக யோசிச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டேரெக்டாக சொல்கிறேன், என்னென்னா கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அழுதுருங்க, அவ்வளோதான், சிம்பிள். உட்காந்து மூலையில் அழுங்க, இல்லை ஏதாவது வேகமாக கற்றுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். ஏன்னா அது உள்ளேயே வச்சுட்டு நம்ம ஃபெயில் ஆகிட்டோம், சரி ஜோனுக்குள்ளே not a fail, so ஜோனுக்குள்ளே வராமல் விட்டுட்டோம். நல்லா நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ண நிறையா பேர், சார் நல்லா எழுதியிருக்கேன் சார், நல்லா கண்டென்ட் கொடுத்துருக்கேன், நான் நிறையா இன்டர்வியூ போஸ்ட்டே வரும்னு நினச்சேன் சார், எனக்கு நான் இன்டர்வியூ கூட வரல அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நிறையா பேர், நம்ம ஸ்டூடெண்ட்ஸே ரேஸோட அகாடமியில் டாப்பில் கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்டர்வியூ நான் இன்டர்வியூவே வரல. அப்போ இதுக்கு பின்னாடி நிறையா மித்து இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு இந்த பேப்பர் கரெக்ஷன், இதோட evaluation, first time second time, இதுக்கு பின்னாடி நிறையா காரணங்கள் இருக்குது. அப்போ இதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ண போகிறோம், வரக்கூடிய நாட்களில் நம்ம எப்படி அதை சரி பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே இல்லை எக்ஸாம் எழுதி முடித்தோடனே ஒருவேளை நான் ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுவேன், ஒருவேளை நான் ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுறது, ஒருவேளை ஃபெயில் ஆகிட்டா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறையா பேரோட மைண்டில் ஓன ஒரே விஷயம் இதுதான். சார் ஒருவேளை ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுறது, ஒருவேளை ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறையா பேரோட மைண்ட் செட்டில் இருந்த அந்த இன்ஃபர்மேஷன் இதுதான். ஸோ அவங்க யாருமே என்ன யோசிக்கல அப்படின்னா, நான் ஃபெயில் ஆகிட்டா அடுத்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யாருமே யோசிக்கல. உங்கள் மைண்டில் பெரிய கன்ஃபியூஷன், எழுதும் போதோ எழுதி முடித்த உடனே ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணலாம், ஃபெயில் ஆகிட்டா எப்படி அதை ஓவர் கம் பண்ண போகிறோம், இந்த மாதிரி எதையுமே நம்ம யோசிக்கல. நம்ம யோசிச்சது ஃபெயில் ஆகிட்டா என்ன, ஃபெயில் ஆகிட்டா என்ன, நான் ஃபெயில் ஆகிட்டா எப்படி சார் அப்படிங்கிற மட்டும்தான் நம்ம யோசித்தோம். ஒருவேளை ஃபெயில் ஆகிட்டா நம்மளோட பிளான் பி பிளான் சி என்ன இருக்குது அப்படின்னு யாருமே இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை. ஃபெயில் ஆகிட்டோம் ஓகே, ஏன் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு சட்டம் இருக்கானா? இல்லை. இல்லை ஃபெயில் ஆகிட்டா அதோட லைஃப் முடிஞ்சிச்சான்னு சட்டம் இருக்கானா? இல்லை. இல்லை ஃபெயில் ஆகிட்டா இதுக்கப்புறம் TNPSC exam எழுதக்கூடாதுன்னு சட்டம் இருக்கானா? இல்லை. அப்போ ஃபெயில் ஆகிட்டா அடுத்து என்ன அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே உடனே வர மாட்டேங்கிறோம். இது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. ஃபெயில் ஆகிட்டோம், சாரி ஜோனுக்குள்ளே வரல, குரூப் 2 இன்டர்வியூக்குள்ளே நான் போகல, நான் இன்டர்வியூக்குள்ளே நான் போகல அப்படின்னு யோசிக்கிற நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஏன் யோசிக்காமல் இருக்கோம் இது வரைக்கும்? அடுத்து என்ன எக்ஸாம்ஸ் வருது, என்ன ப்ரிப்பேர் பண்ணலாம்? நம்ம கிட்டத்தட்ட எழுதுன ஒரு 6-7 லட்சம் பேர் எழுதுனதில் நம்ம வந்து 52,000க்குள்ளே வந்தோமே, அதுவே நமக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் தான், பெரிய பூஸ்ட், ஃபஸ்ட்டு சக்ஸஸ். அதுக்கப்புறம் நம்மளால் ஜஸ்ட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் என்ன பண்ணல, ஜஸ்ட்டு ஒரு இந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. சிம்பிள். நம்ம எல்லா உழைப்பும் போட்டிருக்கோம், அதுக்கான பலன் கொஞ்சம் லேட்டாக கிடைக்குது அப்படி தான் நம்ம நம்பணும். ஸோ மைண்டில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னு ஒத்துக்காத வரைக்கும் நீங்கள் வெற்றி தான். உங்கள் மைண்டில் நீங்களே எப்படி அக்செப்ட் பண்ணுறீங்களோ, இப்போ ஒரு சினிமாவில் அஜித் சார் சொல்கிற மாதிரி நான் வந்து நானே என்னோடய தோல்வியை ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் என் லைஃப்பில் நான் தோல்வி அடைஞ்சதா அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம அதே டைலாக் தான் நமக்கும். நீங்கள் உங்கள் மைண்டில் நான் தோத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டீங்க. உங்கள் மைண்டில் நிறையா இல்லாத விஷயங்களை உள்ளே கொண்டு வாங்க, சரியா? ஒரு போட்டிருக்க மாதிரி தான் பாரிவேந்தன், நான் தேர்வு எழுதவே இல்லை, முயற்சிகள் என்னை பலைமுறை கைவிட்டது உண்டு, ஆனால் நான் ஒருபொழுதும் முயற்சி கைவிட்டதே இல்லை. ஜஸ்டின் சார் ஐன்ஸ்டீன் சொன்னது. ஸோ எவ்வளோ பெரிய வார்த்தைகள் பாருங்கள். ஸோ அப்போ நம்ம என்ன குட் ஆஃப்டர்நூன், என்ன அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ண போகிறோம்? தோத்துட்டோம், உட்காந்து அழுதுங்க, அழுது முடிச்சுட்டு வெளியில் வாங்க, ஆனால் கை விட்டுறாதீங்க. இந்த உலகத்தில் நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஃபீல்டில் நீங்கள் ஜெயிச்சு காட்டணும்னா என்ன பண்ணும்? OMR sorry என்னோடய மார்க் லிஸ்ட் வரும்போது என்னோடய PDF release ஆகும்போது என் நம்பர் இல்லை, இனிமேல் TNPSCயில் வெளியிடக்கூடிய எல்லா பிடிஎஃப்லையும் என் நம்பர் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? ஸோ தோத்த இடத்துல ஜெயிச்சு காட்டிட்டு மட்டும்தான் வெளியில் போகணும். அதுதான் ஒவ்வொரு மாணவர்களுக்குமே ரொம்ப தெளிவானது. ஸோ இதில் நிறையா பிரச்சனைகள் இருக்கலாம். இவங்க சொல்கிற மாதிரி இதில் பாருங்கள், நிறையா பிரச்சனைகள். எல்லாருமே நினைக்கக்கூடியது என்னென்னா, உள்ளே வரோம், ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ சக்ஸஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா அப்படி டேரெக்டாக போயிடணும், அவ்வளோதான். உள்ளே வரோம், படிக்கிறோம், ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி போட்டித் தேர்வுகள் அப்படின்னு நீங்கள் எடுக்கும்போது அதோட சக்ஸஸ் அவ்வளோ ஈஸியாக யாருக்குமே கிடச்சிடாது.
நீங்கள் எவ்வளோ ஆண்டுகள் யோசிச்சு பாருங்கள். ஒரு குரூப் 2 பாஸ் பண்ணுறவங்க, குரூப் 1 பாஸ் பண்ணுறவங்க எவ்வளோ ஆண்டுகள் இந்த ஃபீல்டுலேயே இருக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை படிக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்குது. உண்மையிலே எல்லாருமே நினைக்கக்கூடியது உள்ளே வரோம் பாஸ் ஆகி போகிறோம், உள்ளே வரோம் பாஸ் ஆகி போகிறோம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறோம். ஆனால் என்ன அது சக்ஸஸ் அப்படிங்கிறது இவ்வளோ தடைகள், இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ தோல்விகளை சந்தித்ததுக்கப்புறம் தான் இந்த போட்டித் தேர்வு போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நம்மளால் வெற்றியே பெற முடியும். ஸோ இப்போ நம்ம ஏன் இதை அக்செப்டே பண்ண மாட்டேங்கிறோம்? நம்ம அந்த ஜோனுக்குள்ளே வரல, ஓகே, அடுத்து அதை அக்செப்ட் பண்ணி ஆகணும். முன்னாடி பின்னாடி போய் நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ நம்ம அக்செப்ட் பண்ணி ஆகணும். நான் நல்லா எழுதியிருக்கேன், கரெக்டு தான். அப்போ இன்னமும் நம்மளோட வேல்யூ எப்படி இன்க்ரீஸ் பண்ண போகிறோம்? ஸோ நம்ம தோத்த இடத்துல நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து வரக்கூடிய காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஐடியாவை உருவாக்குங்க. அடுத்து நான் வந்து ஃபாரஸ்ட் எக்ஸாம் படிக்கிறேன் சார், சிம்பிள். நீங்கள் 2018க்கு அப்புறம் 19 ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நான் 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த ரிசல்ட் வரதுக்கு. அப்போ 2018 ஃபெயிலியரான ஒரு பையனும் 2018 ஃபெயிலியரான ஒரு பொண்ணும் 5 வருஷம் ஆச்சு இந்த ரிசல்ட் வெயிட் பண்ணுறதுக்கு. அப்போ அவங்க எப்படி ஃபெயிலியர் ஆகும்? ஓகே, இப்போ நமக்கு அடுத்து ஒரு ஆப்ஷன்ஸு உடனே நம்ம கையில் இருக்குது. என்ன ஆப்ஷன் சார் அப்படின்னா, ஸோ 19 எக்ஸாமு TNPSC இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அது 30 எக்ஸாமாக மாறும். ஏறக்குறைய 20,000 வேக்கன்சிஸ் வந்து இந்த வருஷம் TNPSCயில் எடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். அது ஒழுங்காக நடக்கும் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டோம். தென் பாருங்கள், குரூப் 4 வந்து ஜனவரியில் நோட்டிஃபிகேஷனும் ஜூனில் வந்து எக்ஸாமும் சொல்லியிருக்கிறாங்க. குரூப் 2 குரூப் 2 மேலே நோட்டிஃபிகேஷனும் ஆகஸ்ட்டில் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஃபாரஸ்ட்டில் வந்து ஏப்ரல் நோட்டிஃபிகேஷன், ஜூலையில் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன், ஜூனில் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. குரூப் 1 மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன், ஜூலையில் எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், நமக்கு ஒரு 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 கதவு அடைச்சிட்டாங்க. ஆனால் இன்னொரு பெரிய கதவு நமக்கு திறந்துருக்கு TNPSC சைடில். பாருங்கள், அடுத்த ஒரு வரக்கூடிய நாட்களில், அடுத்து இந்த ஆண்டுகள், இப்போ நீங்கள் ஜானில் எழுதுறீங்க, ஜானில் நோட்டிஃபிகேஷன் ஜூனில் எழுதுறீங்க அப்படின்னா ஜூலை ஆகஸ்ட்டுக்குள்ளே நமக்கான ரிசல்ட் இந்த வருடம் கட்டாயம் சரி பண்ணுவோம், எல்லாமே கரெக்டாக நடக்கும் TNPSC சொன்னனால. தென் அதே மாதிரி பாருங்கள், ஃபாரஸ்ட்டை ஜூலையில் எழுதுறீங்க, ஃபாரஸ்ட் வந்து சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு தான் நடக்கும். அதிகபட்சமாக ஒரு மாதத்துக்குள்ளே ரிசல்ட் விடுவாங்க. அப்போ ஆகஸ்ட்லேயே உங்களுக்கு ரிசல்ட் விட்டுருவாங்க. ஆகஸ்ட்லேயே உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்கும். வண்டலூர் ஜூவில் நடக்க விடுவாங்க. பெரிய ஃபிசிக்கல் அப்படின்னா எஸ்ஐக்கில் மாதிரிலாம் நடக்காது. ஸோ இது ஏறக்குறைய குரூப் 2வோட பெரிய போஸ்ட் இந்த ஃபாரஸ்டர் அப்படிங்கிற போஸ்ட். அதே மாதிரி forest guard, forest watcher group 1 மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன், ஜூலையில் எக்ஸாம். இப்போ குரூப் 2 மெயின்ஸு ஃபெயிலியரான எல்லாருமே அடுத்து குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. வெறியோட படிங்க. என்ன தப்பு பண்ணோம், அப்போ நமக்கு ஒரு ஐடியா இருக்குது, மெயின்ஸ் இப்படி தான் எழுத போகிறோம். 12 மார்க் 15 மார்க் கேள்விக்கு நான் 8 நிமிஷம் எடுக்கணும், ஒரு 30 செகண்ட் நம்ம அடுத்து எடுத்துக்கணும். 12 15 மார்க் கேள்விக்கு.
12 மார்க் கேள்விக்கு நான் 6 நிமிஷத்தில் எழுதணும், 6 மார்க் கேள்விக்கு நான் 3 to 4 நிமிஷத்தில் எழுதணும். ஸோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். அப்படியே அதை ப்ராக்டிஸ் அப்படியே தூக்கி குரூப் 1ல் போடுங்கிறேன். அந்த ப்ராக்டிஸை யோசிச்சு பாருங்க, இந்த ப்ராக்டிஸ் எனக்கு இருக்குது, அங்கே 10 மார்க்கு 15 மார்க்குன்னு பிரிச்சிருக்காங்க. அப்போ அந்த ப்ராக்டிஸை தூக்கி அப்படியே அங்கே போட போகிறோம் குரூப் 1ல் வரக்கூடிய. ஏன்னா group 2 MAINS எழுதியிருக்க நீங்கள் அந்த ப்ராக்டிஸை அப்படியே தூக்கி குரூப் 1ல் போட ஆரம்பிங்க. ஸோ நம்மளோட வெறி அப்படிங்கிறது இந்த ஆண்டு வரக்கூடிய எந்த தேர்வுலையும் இனிமேல் நம்ம தோக்கவே கூடாது. இந்த வருஷத்துக்கு வரக்கூடிய எந்த எக்ஸாம்ஸ்லையும். அதுக்கு மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் அதுக்கான ஐடியாவை ரெடி பண்ணுங்க. என்ன இன்னையிலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன், இன்னையிலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் சொன்ன மாதிரி அழுது முடிச்சிருங்க, அழுதுருங்கிறேன். உட்காந்து அழுக, என்ன கண்டிப்பாக கஷ்டம். ஏன்னா கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் உழைப்பு. ஸோ கட்டாயம் இதுக்கான ஒரு விரக்தி இருந்திருக்கும், ஒரு பதட்டம் இருந்திருக்கும், லைஃப்பில் அப்படியே லைஃப் பிளாங்காக இருக்கும். அடுத்து எங்கே போக போகிறோன்னு தெரியாமல் யோசிச்சிருப்போம், அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் யோசிச்சிருப்போம். எல்லாத்தையும் இந்த ஒரு நாளில் அழுது முடிச்சிருங்க. அடுத்து என்ன பண்ண போகிறேன், எனக்கு என் கையில் எக்ஸாம்ஸ் இருக்குது, நான் நம்புகிறேன் நான் தோக்கலை அப்படின்னு. சொசைட்டி நம்பிருச்சு நான் குரூப் 2 போகல அப்படின்னு. ஆனால் நான் நம்புகிறேன் என்னது நம்ம தோக்கலை அப்படின்னு. அப்படி நம்ப ஆரம்பிங்க. நான் நம்புகிறேன். மறுபடியும் ஐடியா க்ரியேட் பண்ணுங்கள், ரீஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இந்த 12th fail ஒரு படம் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா தாராளமாக இப்போ அந்த படத்தை பாருங்கள், ரீஸ்டார்ட். ஸோ அந்த படம் ஒட்டுமொத்தமாக ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமோட மாணவர்கள் தங்க லைஃப்பில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத அந்த படம் அவ்வளோ தெளிவாக, அது சினிமாத்தனமான படமாக இருந்தாலும் அது ஒருத்தரோட ஒரிஜினல் லைஃப்பை தான் படமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு அந்த படத்தோட இயக்குனர் பேசும்போது நமக்கு எப்படி இருந்திருக்கும். ஸோ அப்போ ஒருத்தருக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரா, பாத்ரூம் கழுவிருக்காரா, லைப்ரரி சரி பண்ணியிருக்காரா, இவ்வளோ ஹோட்டலை தொடச்சிருக்காரா, டீஸ் கொடுக்குற வேலை செஞ்சுருக்காரா அப்படின்னு அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கான பிரமிப்பு நம்மளே அந்த கேரக்டரில் இருக்க மாதிரி தோணும். அப்போ ரீஸ்டார்ட் பண்ணுங்கள், மறுபடியும் ஐடியாவை க்ரியேட் பண்ணுங்கள், அடுத்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பி. நீ தோத்துட்ட அப்படின்னு எவன்லாம் சொன்னானோ இது நேத்தோடு முடிஞ்சிச்சு. இந்த பரபரப்பு, ரிசல்ட்டு பாஸ் ஆனவங்க நேத்தோடு அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ என்ன ஆயிடுச்சு, நமக்கான வெறி நமக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ இன்னையிலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி அதை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், அதுக்கான ஐடியாஸ். ஸோ ரேஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கியா, இனிமேல் இன்ஸ்டியூட் வந்துட்டு டெஸ்ட், டெய்லியும் டெஸ்ட்டு தான். டெஸ்ட்டு அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அது ட்ரை. நான் வீட்டில் உட்காந்து படிக்கிறேன் சார், தாராளமாக ஷெட்யூல் போடு. வீட்டில் அந்த ஷெட்யூலை ஒட்டு. நீ எவ்வளோ நாள் அந்த ஷெட்யூலை நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்லுங்கள். எவ்வளோ நாள் நான் சரியாக ஃபாலோ பண்ணலன்னு கண்டுபிடிங்க. வீட்டில் உங்களுக்கான ரூமை க்ரியேட் பண்ண. ரூம்னா சார் எனக்கு ஒரு வீடு தான் இருக்குது சார், தாராளமாக எங்கேயா மூலையில் ஒட்டுங்க, ஒரு பிளானை போடுங்க, அந்த மூலையில் ஒட்டுங்க. இதெல்லாம் நான் பண்ணுறேன், இதெல்லாம் நான் பண்ணலை, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. உங்களுக்கு நீங்கள் உண்மையாக ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு நீங்கள் பேச ஆரம்பிங்க. நான் தோக்கலடா, நான் தோக்கல, நான் தோக்கல. நீங்கள் நினச்சிங்க நான் தோற்றுருக்கேன்னு, ஆனால் நான் தோக்கல. நான் இனிமேல் நான் எப்படி எந்திரிச்சு வரப்போகிறேன், எப்படி எந்திரிச்சு வரப்போகிறேன். 12th fail அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் தமிழ்லையும் இருக்குது. இனிமேல் நான் எப்படி எந்திரிச்சு வரேன்னு பாருங்கள். இனிமேல் நான் அடிக்கக்கூடிய அடி, இனிமேல் TNPSCயில் வரக்கூடிய எல்லா பிடிஎஃப்லையும் நான் அப்ளை பண்ணக்கூடிய எல்லா எக்ஸாம்லையும் என்னோட நேமு பிடிஎஃப்ல வரும்.
இது நான் அடித்து சொல்கிறேன், 100% நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு உங்கள் மைண்டில் செட் பண்ணுங்கள். இந்த டிஸ்ட்ராக்ஷன் தூக்கி எறி. நான் சொல்கிறேன், நேற்றோட இந்த ரிசல்ட்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2-3 நாள் இன்ஸ்டியூட்ஸ் எல்லாம் போடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னது, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து இன்டர்வியூ நடக்கிற அன்றைக்கி ஒரு வீடியோ வரும், அடுத்து ரேங்க் லிஸ்ட் விடுற அன்றைக்கி ஒரு வீடியோ வரும், போஸ்டிங் வாங்குற அன்றைக்கி ஒரு வீடியோ, அடுத்து 4 வீடியோ தான் வரப்போகுது. ரிசல்ட்டு வந்திருக்க ஸ்டூடெண்ட் அவ்வளோதான். ஆனால் வராதவன் டெய்லி என்ன பண்ணும், டெய்லி என்ன பண்ணும், டெய்லி என்ன பண்ணும் அப்படின்னு அடுத்து நம்ம என்ன பிளானு, அந்த ஐடியா அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். ட்ரை பண்ண ஆரம்பித்தா பண்ண, அது நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருங்க, பண்ணிகிட்டே இருங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, அப் டு எக்ஸாம் வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுங்கள். எக்ஸாம் வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப் டு எக்ஸாம் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் இனிமேல். ஸோ நீங்கள் தோக்கலை அப்படின்னு உங்களை நீங்கள் நம்ப வைங்க. என் மைண்டுக்கு தெரியும் நான் தோக்கலை, என் மைண்டுக்கு தெரியும் வரக்கூடிய எக்ஸாம்ஸை நான் கட்டாயம் அடிப்பேன்னு சொல்லி, என் மைண்டுக்கு தெரியும் என்னால் முடியும்னு சொல்லி அப்படின்னு முதல்ல உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆறுதல் சொல்ல பழக ஆரம்பிங்க. வரக்கூடிய தேர்வு, இந்த தேர்வு எல்லாமே ஸோ என்னோட கால் தடத்தை நான் பதிக்கிறேன் சார்னு சொல்லுது. இந்த தேர்வு எல்லாத்துலேயும் நான் பாஸ் பண்ணேன் சார், வரிசையாக பாஸ் பண்ணுறேன், வரக்கூடிய எல்லா எக்ஸாமும் என் பேர் இருக்கும். யாராமே ஒரு எக்ஸாம் தோத்தான்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸாமும் பைத்தியம் மாதிரி பாஸ் பண்ணுறானே அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ளே உருவாக்குங்க. அதுக்கு பிளான் போடுங்க. எங்கே சறுக்கணும், எப்படி அதை சரி பண்ணணும், எப்படி மிஸ் பண்ணணும் அப்படின்னு முதல்ல அதை கண்டுபிடிங்க. உங்கள் மைண்ட்லேருந்து அந்த தோல்விங்கிறத தூக்கி எறிங்க. நம்ம வெளியில் வந்துட்டோம், அடுத்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஜெயிச்சவன் ஓகே சக்ஸஸ் ஆகிட்டான், வேலைக்கு போக போகிறான், லைஃப் மாறுது. தோத்த உங்களுக்கான அந்த மன கஷ்டம் கட்டாயம் அதை அப்படியே சேமித்து வைங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த எக்ஸாம் பாருங்கள், இந்த வருஷத்துலேயே இருக்குது. 2019 பெருசாக அடுத்தடுத்து எக்ஸாமே இல்லை, பெருசாக எக்ஸாமே வரல. இந்த வருஷம் இந்த எக்ஸாம் இருக்குது. நம்மளோட நேரம், உங்களோட நல்ல நேரம், இந்த எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ணு. ரீஸ்டார்ட். ஒவ்வொரு எக்ஸாமுக்கான ஷெட்யூல் எடுத்து பிளான் பண்ணி ஒட்டுங்க. என்ன பண்ணலான்னு பாருங்கள். 2024 முடியும் பொழுது நான் இந்த எக்ஸாமில் ஏதாவது ஒரு எக்ஸாமில் என் பேர் வந்துடும் அப்படின்னு முடிவெடுங்க. எப்பயுமே சொல்கிறது தான், விட்டுறாத. ஒரு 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 இடத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம், விட்டுட்டு வெளியே போகும்போது நமக்கான அவமானங்கள் ரொம்ப அதிகம். சரியா? ஸோ விட்டுறாதீங்க, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க, திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருங்க. எப்படி படிக்கணும், என்ன மாதிரி தப்பு பண்ணியிருக்கோம், எங்கே வீக் அப்படின்னு சொல்கிற மாதிரி மேக்ஸு சார் எனக்கு எங்கே வீக்காக இருக்கும், அந்த வீக்கான சப்ஜெக்டை ஃபேஸ் பண்ணுங்கள். எப்பயுமே சொல்கிறது தான், ஒரு ஊரில் பேய் இருக்குது அப்படின்னு எவனா ஒரு கட்டுக்கதை விடுவான், அந்த ஊரில் அப்படியே அது பரவி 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 அந்த பக்கம் போனீன்னா பேய் அடித்து உன்னை கொன்றும். ஸோ அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த அவங்க ஒரு பொண்ணோ பையனோ லவ் ஃபெயிலியர் தோற்று சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, இல்லை ஏமாத்துனாங்க, கடன் ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லி அப்படியே ஒரு கதையை உருவாக்கி எல்லாரும் நம்ப வச்சுருவாங்க. ஒருத்தர் அந்த வழியாக ஃபஸ்ட்டு பைக்கில் போயிட்டு அப்படியே சுற்றி வந்துட்டான்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆகிடும், ஊருக்காரங்களாம் சும்மா அப்பா கட்டுக்கதைன்னு சொல்லி. அதே தான் மேக்ஸு பார்த்தா பயம் அப்படின்னு நம்ம மண்டையில் செட் பண்ணுறீங்க, அதை உடைங்க.
மேக்ஸ் என்ன பண்ணணும், ஏன் 25க்கு 25, அதில் என்ன வருது, ஃபஸ்ட்டு அந்த 25க்கு என்னால் எவ்வளோ கொஸ்டின் ஃபஸ்ட்டு போட முடியும்னு கண்டுபிடிங்க. 18ஆ, 17ஆ, 10ஆ, 15ஆ, 2 கொஸ்டின் என்னால் 2 கொஸ்டின் தான் சார் 25ல் வருது. 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 2 எப்படி 3ஆ மாற்றணும், என்ன சப்ஜெக்ட் எனக்கு நல்லா வருது, எது TNPSC திரும்ப திரும்ப கேட்குறாங்க அப்படின்னு ஒரு பிளானு ஒரு நாள் உட்காந்து யோசிங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒரு நாள் உட்காந்து யோசிங்க. கட்டாயம் எதிர்பார்க்கலாம் புவனேஸ்வரி மேடம், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த மாதங்களில் நமக்கு ஏப்ரல் மேல மறுபடியும் அதே மாதிரி தான் எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு இன்றைக்கி ஒரு தினமணி நியூஸ் பேப்பரில் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ கட்டாயம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் நமக்கு எக்ஸாம் தான் கண்டிப்பாக கட்டாயம் நடத்தி ஆகணும். ஏன்னா இப்போ லாஸ்ட் 2023 எதுவுமே இல்லை. கண்டிப்பாக இந்த வருஷம் இது எல்லா எக்ஸாமும் நடத்துவாங்க. பாருங்க, நமக்கு ஃபாரஸ்டர் வந்திருக்கு. இப்போ குரூப் 4ல் நிறையா புது புது வேகன்சிஸ் நம்ம கிரியேட் ஆகிருக்கு. ஆவின் கிரியேட் ஆகிருக்கு, நிறையா வேகன்சி. அடுத்து இபி வரும். இந்த மாதிரி நிறையா வேகன்சிஸ் வந்து நான் ஆவின் வந்து குரூப் 4ல் வருது அப்படின்னு நான் ஒரு மாதம் முன்னாடி ஒரு வீடியோ சொல்லும்போது, இல்லை சார் ஏன் பொய் சொல்கிறீங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ 16 டிபார்ட்மெண்ட் புதுசாக சேர்க்கும்போது, 16 டிபார்ட்மெண்ட் புதுசாக சேர்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இன்னும் நமக்கு வருது. சரியா? அப்போ என்னன்னா இந்த எக்ஸாம்ஸ் இருக்குது, நம்ப ஆரம்பிங்க. உங்களை நீங்கள் நம்புங்க. அந்த ஜோனுக்குள்ளே வரல அப்படின்னா ஜோனுக்குள்ளே போனவங்க பெரிய நாலேஜு, ஜோனுக்குள்ளே போகாதவங்க நாலேஜ் இல்லை அப்படின்லாம் கிடையாது. சரியா? அப்போ இங்கே எல்லாருமே தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது வரக்கூடிய எக்ஸாமில் கட்டாயம் என்ன பண்ணுவாங்கன்னா பாஸ் ஆவாங்க. தொடர்ச்சியாக அதை படிக்க ஆரம்பிச்சுட்டே இருங்க. இதுக்கான பிளான் போடுங்க, இதுக்கான பிளானை ஃபாலோ பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் என்ன பண்ணணும் முடிவெடுங்க. எங்கேயாவது ஒரு டெஸ்ட், சார் நான் வீட்டில் உட்காந்து படிக்கிறேன் சார், ஒரு இன்ஸ்டியூட் என்னால் ஜாயின் பண்ண முடியல, தாராளமாக படிங்க. ஆனால் எங்கேயாவது ஒரு test batch, free test batch, இல்லை கம்மியான ரேட்டு பெய்ட் டெஸ்ட் ஏதாவது ஒன்று போடுங்க, அவ்வளோதான். டெஸ்ட்டு எழுத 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 தான் உங்களை நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும்னா தயார்படுத்த முடியும். டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருக்கணும். டெஸ்ட் நம்மளால் எவ்வளோ டெஸ்ட்டு முடியுதோ அவ்வளோ டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ வரக்கூடிய இந்த 5 பெரிய எக்ஸாம்ஸில் ஏதாவது ஒரு எக்ஸாமு நீங்கள் எல்லாருமே உள்ளே போயிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கே முடிவு பண்ணுங்கள். நான் வந்து ஜோனுக்குள்ளே வரலன்னு நான் வெக்கப்படலை. நான் வரக்கூடிய எல்லா ஜோனுமே இனிமேல் ஏன் ஜோனாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி இன்றைக்கே உங்கள் ப்ராக்டிஸ் ஆரம்பிங்க. தொடர்ச்சியாக நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். வெற்றி அப்படிங்கிறது கட்டாயம் ஒரு நாள் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்கள் மேலே வைங்க. சரியா? ஸோ இப்போ என்ன சந்தேகம் இருக்குது, எந்த சந்தேகமாக இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ எப்பயுமே Veranda Race support free test சீரீஸாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் கிளாஸஸாக இருக்கட்டும், எப்பயுமே எங்களோட சப்போர்ட் தொடர்ந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வெற்றி பெற்ற மாணவரும் ஒன்று தான், வெற்றி பெறாத மாணவரும் ஒன்று தான். ஸோ இவங்க போயிட்டாங்க, இவங்களை எப்படி நாங்கள் தயார் பண்ணணும், இவங்களை எப்படி நாங்கள் உருவாக்கணும், இவங்களை அவங்க நம்ம எங்கள் ரேஸ் ஸ்டூடெண்ட்ஸோ நான் ரேஸோ இங்கே எல்லாருமே ஒன்று தான். ஸோ ஒவ்வொரு மாணவர்களும் அரசாங்கத்தோட அதிகாரி அப்படிங்கிற ஆக்குறது தான் எங்களோட கனவு. ஸோ வரக்கூடிய காலங்களில் அது தொடர்ந்து நான் நடந்துக்கிட்டே இருக்கும். திரும்ப சொல்கிறேன், விட்றாதடா தம்பி, இந்த எக்ஸாமை நீ ஃபோக்கஸ் பண்ணு. வரக்கூடிய நாட்களில் கட்டாயம் உங்களால் பாஸ் பண்ண முடியும். இந்த ரிசல்ட் வந்துருச்சு, இனிமேல் அது கால் ஏற்றாத. இனிமேல் தயவுசெய்து அங்கே அவ்வளோ பாஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பாஸ் பண்ணியிருக்காங்க, அவன் பாஸ் பண்ணியிருக்கான், இவங்க பாஸ் பண்ணி, எதையுமே கண்டுக்காத, எல்லாத்தையும் தூக்கி போடு. நீ ஒரு இடத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிற பார்க்குறியா, அப்போ தான் நீ தோத்துறேன்னு அர்த்தம். அவன் பாஸ் பண்ணிட்டானா, எப்படி பாஸ் பண்ணியிருப்பான் அப்படின்னு நீ அவனை பெருசாக பார்க்குற. தோனி படத்தில் எம்எஸ் தோனி ஒரு சீன் இருக்கும். என்னென்னா, நாங்கள் எங்கே தோத்தோம் தெரியுமா அப்படின்னு எம்எஸ் தோனி ஒரு இடத்துல பேசுவார். என்ன பேசுகிறார் அப்படின்னா, யுவராஜ் சிங்னு ஒருத்தர் வந்தார், அவரை பார்த்த உடனே எங்கள் டீமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நைட்டு நாங்கள் மேட்ச்சில் கூட தோக்கலடா, நேற்று நைட்டு நாங்கள் வந்து யுவராஜ் சிங் நடந்து போகும்போது நாங்கள் பார்த்தோம், எங்கள் டீம் பார்த்ததுலேயே நாங்கள் தோத்துட்டோம்னு சொன்னார். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னொருத்தனை பார்க்கும்போது பரவாயில்ல அப்படின்னு எப்போ நம்ம அவனை கண்டுக்கிறோமோ, எப்போ நம்ம அவனை பார்க்குறோமோ அப்போ நம்ம தோக்க ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். சக்ஸஸ் ஆகிட்டான், சந்தோஷம், கங்க்ராச்சுலேஷன், அவ்வளோதான், அதோட விட்டுருங்க. திரும்ப யோசிச்சு எப்படி என்ன என்ன அது எதுவுமே கண்டுக்காது. இனிமேல் ஒரு செவிட மாதிரி இரு. வரக்கூடிய எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டு கத்தி சொல்லணும், ஓகேவா? கத்தி கண்டிப்பாக சொல்லணும், ஓகேவா? குரூப் 2 மெயின்ஸு நல்லா எல்லாருமே அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கார்த்திக் கண்டிப்பாக வெளியில் வரோம். வரக்கூடிய நாட்களில் குரூப் 1 ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போயே குரூப் 1 ஆரம்பிச்சிருங்க. குரூப் 1 எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், 4 பேப்பர் இருக்குது, எந்த பேப்பர் எப்படி படிக்கணும், ஸ்கூல் புக்லேருந்து மெயின்ஸ் எவ்வளோ கொஸ்டின் கவர் ஆச்சு, ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியில் நான் என்ன பண்ணும் அப்படின்னு நீங்கள் இந்த 65ல் கார்த்திக் நீங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு இடமா இருக்கணும்னு யோசிங்க. குரூப் 2லேருந்து குரூப் 4 போகிறதுக்கு 12 வருஷம் 13 வருஷம் ஆகுதுன்னா பாரு, அந்த ஒரு வருஷம் நான் வேஸ்ட் பண்ணடா, ஆனால் நான் போனது ஒன்றை விட அதிகமாக குரூப் 1ல் போயிட்டேன்னு பண்ணி காட்டுங்க. கட்டாயம், ஏன்னா நீ மாற்ற முடியாது. போய் சார் ரிசல்ட் ஓகே வந்துருச்சு, எல்லாருக்குமே கஷ்டம்தான். அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ண வர ஆரம்பிக்கணும். நம்ம நான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டே போயிட்டு அழுதுட்டு வந்துருங்க. சார் நான் அழுவக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல, அழுவுறது வந்து ஒரு வீரம்னு சொல்லுவாங்க. எப்போ ஒருத்தன் கோவத்தையோ எப்போ ஒருத்தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்த அவன் வெளிப்படுத்துகிற முறையில் அழுகேன்னு ஒன்று வருதோ அப்போவே அவன் அடுத்த வெற்றிக்கு தயாராகிட்டான்னு சொல்லுவாங்க. அதனால் எதையுமே இனிமேல் காதில் ஏற்றிக்காதீங்க. பாஸு பரவாயில்ல, சூப்பர், அதோட முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏதாவது ஒன்று கேட்டால் மட்டும்தான் நமக்கு அது தோணும். கேட்கலையா நம்ம ரூட்டில் ஒரு குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி ஓடிக்கிட்டே இருங்க. இந்த ஆண்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு தடவை ஃபெயிலியர்னால் என்னன்னு சந்திச்சிட்டீங்க, அந்த வழி தெரிஞ்சிருச்சு. இனிமேல் அந்த வழி திரும்ப வரக்கூடாதுன்னு நினச்சி படிக்க ஆரம்பிங்க. கட்டாயம் ரேஸோ நாங்களோ உங்கள் கூட இருப்போம். அதை தாண்டி நீங்கள் வீட்டில் படிக்கிறீங்க, வேற ஒரு இன்ஸ்டியூஷனில் படிக்கிறீங்க, எதுனாலும் ஓகே, படிச்சுக்கிட்டே இரு. கரெக்ட், ஒரு நாள் அந்த வெற்றி உங்கள் கைக்கு வந்துடும் அப்படிங்கிறது நாங்கள் நம்புகிறோம். So thank you, thank you so much. இந்த டிப்ரெஷனில் இருக்கிற தூக்கி போடுங்க. இந்த ஆண்டு எனக்கான ஆண்டுன்னு முடிவு பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்கன்னு பார்த்து சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ வரக்கூடிய ஆண்டு நமக்கானதான். ஸோ பெரிய பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்த நாட்களில் கொஞ்சம் வெளியில் வாங்க, கொஞ்சம் வெளியில் வாங்க. இந்த நாட்களை தாண்டி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ thank you sir. எனக்கு யூடியூப் ஆன்லைன் கிளாஸஸ் வரமாட்டுது, ஏன் வராமல் இருக்காதே? எல்லாருக்குமே வருமே, ஃப்ரீ தானே அது.
So thank you, thank you, thank you so much. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது ஒரு அட்வைஸ்லாம் கிடையாது. நான் எப்படி என்னோட பழைய ஃபெயிலியர்லேருந்து ஓவர் கம் பண்ணி வந்தேனோ அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களால் ரீச் பண்ண முடியும் அப்படின்னு நம்புங்க. ஸோ வரல ஓகே, டிப்ரெஷன் கஷ்டம். இனிமேல் வரக்கூடிய நாட்கள் நம்ம எப்படி இருக்க போகிறோம், இந்த எக்ஸாம்ஸ் எப்படி கிராக் பண்ண போகிறோம். குரூப் 2வில் ஃபெயிலான நீங்கள், இல்லை ஜோனுக்குள்ளே வராத நீங்கள், குரூப் 2 விட பெருசாக இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்டோ குரூப் 1 அடிச்சிருங்க. அந்த மனசு உங்களை மாற்றிரும், பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், திமிரை கொடுக்கும். எப்போனா நான் ஒரு பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டேன்டா, அதோட பெரிய பரீட்சையை நான் கிராக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் லைஃப் உங்களை மாற்றும். ஓகேவா? ரெடியாக இருங்க. So thank you, thank you so much. கட்டாயம் வரக்கூடிய வீடியோ சந்திப்போம் இருக்கும். நான் அந்த group-2 result விஷயமா இருக்கிறோம். கண்டிப்பாக ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக மறுபடியும் 6 மணி வீடியோவில் சந்திப்போம். ஒரு 10-12 நாள் கிளாஸ் தொடர்ந்து கொடுத்துட்டேன். ஒரு சப்ஜெக்ட் முடிச்சிட்டோம். அடுத்து பொங்கல் முடிஞ்ச உடனே குரூப் 4 வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக போவோம். சரியா? So thank you, thank you so much. Feel பண்ணாத, தூக்கி போடு, என்ஜாய் பண்ணு. வரக்கூடிய நாட்கள் நமக்கானது. இந்த குரூப் 2வை விட பெரிய பரீட்சையை கிளியர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உன்னோட ப்ரிப்பரேஷன் இப்போயே ஆரம்பிச்சிரு. இந்த வெற்றி எல்லாருக்குமான வெற்றி. 2024 மிகப்பெரிய சக்ஸஸாக இதை பார்க்குற எல்லாருக்குமே அமையும் அப்படின்னு நம்புகிறோம். So happy Pongal. So thank you, thank you so much.